ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். மத்தேயு சுவிசேஷம் பதினாறு இருபத்தி நாலில் ஆண்டவர் தன்னுடைய சீடர்களை பார்த்து சொல்லுகிறார், ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வர கடவன் என்று சொன்னார். ஆண்டவரை பின்பற்றுவது என்பது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். ஆண்டவருக்கு பின்னால செல்வது, அவரை பின்பற்றுவது என்பது சீடர்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமான ஒரு காரியம். ஆனால் ஆண்டவர் சொன்னார், இந்த ஆசீர்வாதத்தை நீங்க பெற விரும்பினால் கொஞ்சம் கடினமான பாதையின் வழியாக நீங்க செல்லணும். நீங்க லேசா அதை அடைந்து விட முடியாது, சற்று கடினம். ஒரு கல்லூரியில் ஒரு தேர்வு, ஒரு யூனிவர்சிட்டி எக்ஸாம், அது ஒரு செய்முறை தேர்வு. ஒரே ஒரு மாணவனுக்கு மாத்திரம் அது ஒரு செய்முறை தேர்வு, கடைசி யூனிவர்சிட்டி எக்ஸாம். ஆனா பாருங்க, அந்த மாணவன் எதையுமே ப்ரிப்பேர் பண்ணலை அந்த எக்ஸாமுக்கு, அப்படியே வந்து விட்டான். ஆனா அன்னைக்கு பார்த்து அந்த தேர்வுக்கு வர வேண்டிய எக்ஸாமினர், அந்த தேர்வுக்கு வர வேண்டிய ஆசிரியர் வரலை. ரொம்ப நேரம் ஆயிட்டு, தேர்வு நேரமும் நெருங்கிட்டு அந்த ஆசிரியர் வரலை. தேர்வு நேரமும் வந்துட்டு அந்த ஆசிரியர் வரலை. ரொம்ப லேட்டாக வந்தார். பாருங்க, அந்த மாணவனுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, இன்னைக்கு ஆசிரியர் ரொம்ப லேட்டாக தான் வந்திருக்கிறார். அந்த மாணவன் நினைத்தது போலவே அந்த ஆசிரியர் சொல்லிவிட்டார், எப்போ அவனுக்கு தெரிஞ்ச எதையாவது எழுதி கொண்டு போ, நீ படிச்சிருந்த எதையாவது எழுதிட்டு போ அப்படின்னு சொன்ன உடனே அந்த மாணவனுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நான் ரொம்ப கஷ்டமா பாஸ் ஆகணும்னு நினைச்சேன், ஆனா இன்னைக்கு ரொம்ப ஈஸியா நடந்துட்டு தெரிஞ்ச எதையோ ஒன்றை எழுதி கொடுத்து விட்டு போய்விட்டா. பாருங்க, எளிதாக கிடைக்கிற வெற்றி அல்லது பைபாஸ்ல ஷார்ட்கட்ல கிடைக்கிற ஆசீர்வாதம். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் பிரியமானவர்களே, கடினமான பாதையின் வழியாக, கடினமான சூழ்நிலையின் வழியாக கடந்து சென்று நீங்கள் பெறுகிற வெற்றி, பெறுகிற ஆசீர்வாதம் மாத்திரமே உங்களுக்கு நல்ல அனுபவத்தை கொடுக்கும், உங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். ஆண்டவராகிய கர்த்தரும் வேத புத்தகத்தில் அநேக இடத்துல இதைத்தான் சொல்லுகிறார், கடினமான பாதையின் வழியாய் நம்ம செல்லணும். ஒருவேளை நீங்க யோசிக்கலாம், எவ்வளவு கஷ்டப்படுறேன், எவ்வளவு நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், ஆனா எனக்குரிய ஆசீர்வாதம் வரலையே நீங்க நினைக்கலாம். ஆண்டவராகிய கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமாகவே ஆசீர்வாதத்தை தருவார். அதே போல உங்களுக்குரிய அனுபவம் உங்களை நிச்சயமாக உயர்த்தும். எனவே சோர்ந்து போக வேண்டாம். கடினமான பாதையின் வழியாக நீங்கள் செல்லும் பொழுது சோர்ந்து போகாதீங்க. அது உங்களுக்கு ஆசீர்வாதத்தை மாத்திரம் அல்ல, உங்களுக்கான சிறப்பான அனுபவத்தையும் தரும். இந்த நாள் நிச்சயமாகவே உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.